வெள்ளை சோளம் ஒரு டம்ளர் அதே டம்ளரில் இட்லி அரிசி ஒரு டம்ளர் சோளம் ஒரு டம்மரு இட்லி அரிசி ஒரு டம்ளர் அதே டம்ளரில் அரை டம்ளர் உளுந்து ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு தடவை கழுவணும் அரிசி சோளம் உளுந்து மூணையும் ஒரு அஞ்சு தடவை கழுவி ஊற வச்சிடலாம் ஒரு எட்டு மணி நேரம் ஊறட்டும் நல்லா அஞ்சு தடவை கழுவிட்டேன் இப்போ நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடறேன் அதுக்கப்புறம் இந்த அரிசி அதுலேயும் தண்ணி ரெண்டுமே அஞ்சு தடவை கழுவிட்டேன் தண்ணி ஊற்றி அரிசி சோளம் இது ரெண்டும் எட்டு மணி நேரம் ஊரட்டும் உளுந்து வந்து நான் இப்போ ஊற வைக்கலை உளுந்து வந்து நாலு மணி நேரம் ஊறினா போதும் அதனால இது ரெண்டு ஊறட்டும் அப்புறம் ஒரு நாலு மணி நேரம் கழித்து இதை ஊற வச்சுக்கலாம் ஊறி அரைக்கும் போது நம்ம பார்க்கலாம் இப்போ நல்லா உளுந்து ஓரிருச்சு நம்ம இப்போ அதை அரைச்சிடலாம் அதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை நம்ம வடிச்சுக்கலாம் இப்போ தண்ணியை வடிச்சாச்சு இப்போ கிரைண்டரில் போட்டுடலாம் எடுத்த உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட விட்டு அதுக்கப்புறந்தான் தண்ணி ஊற்றி விட்டு கொஞ்சம் கையில் தெளித்து தெளித்து ஆட்டணும் இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு பாருங்கள் இப்போ தண்ணி தெளிச்சுக்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி கையில் எடுத்து அப்படி தெளிச்சு இப்படி ஒரு பத்து நிமிஷம் ஒரு தடவை தெளிச்சு விட்டு கரெக்டாக உளுந்த வந்து ஒரு நாற்பது நிமிஷம் இருபது நிமிஷத்துலேயே ஆட்டினா சரியாகுமேங்க நான் வந்து நாற்பது நிமிஷம் தான் ஆட்டுவேன் அந்த மாதிரி நாற்பது நிமிஷத்தில் ஆட்டினா நல்லா பஞ்சு பஞ்சாக ஒரு வெற்றி இப்போ ஆட்டிடுச்சு மாவை எடுத்துடலாம் அதை எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ கையில் தண்ணி தொட்டுக்கணும் தொட்டுட்டு எப்படி மல்லி பார்த்தீங்கன்னா பாருங்கள் அப்படி ஒட்டாமல் பொத்துன்னு உழுகணும் மாவு வந்து அப்படி அப்படி உழுகணும் அந்தளவுக்கு சாப்பிட்டா ஆட்டியாச்சு உளுந்த மாவு வந்து தண்ணி தெளிச்சு தெளிச்சு தான் ஆட்டணும் தண்ணி ஆட்டக்கூடாது தண்ணி ஆட்டினீங்கன்னா இட்லி நல்லா இருக்காது நல்லா இது மாதிரி கெட்டியாக ஆட்டணும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே எப்படி இருக்கு பார்த்தீங்களா இப்போ அந்த வலிச்சு எடுத்துடலாம் இந்த வலிச்சு எடுத்தாச்சு இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம் அரிசி வந்து அப்படியே தண்ணியோடய போட்டுருணும் கிரைண்டரை ஓட விட்டுட்டும் போடலாம் இல்லை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டதுக்கப்புறம் இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம் உளுந்த மாவு மாதிரி கெட்டியாக ஆட்ட வேண்டியதில்லை அரிசி மாவு கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நல்லாவே ஆட்டலாம் அதுக்காக ரொம்ப தண்ணியாக ஆட்டிடாதீங்க அதாவது ரவையை விட கொஞ்சம் நைஸாக இருக்கணும் அந்த அளவுக்கு ஆட்டிடணும் இப்போ தண்ணி ஊற்றி ஓடிட்டுருக்கு அரைச்சதுக்கப்புறம் பார்க்கணும் இப்போ அரிசியை ஆட்டி வச்சு இப்போ பாருங்க எடுத்துக்காட்டுறேன் எந்த அளவுக்கு எடுத்துன்னு பாருங்கள் தெரியுதுங்களா ரவையை விட கொஞ்சம் நைஸாக இருக்கு நல்லா பாருங்கள் இதுதான் பக்குவம் இப்போ எடுத்துடலாம் இப்போ நம்ம சோளத்தை போட்டலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் தண்ணி ஊற்றணும் ஃபர்ஸ்ட்லேயே தண்ணி ஊற்றிடக்கூடாது சோளமும் ஆட்டிடுச்சு இப்போ பாருங்கள் நம்ம எடுத்த அளவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே ஆட்டிடுச்சு இப்போ எடுத்துடலாம் இப்போ கரைச்சி வச்சிடலாம் உப்பு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் அரை கைப்பிடி எடுத்திருக்கேன் இப்போ வந்து நாலு டம்ளர்னால் அது ஃபுல்லாக இப்படி எடுக்கணும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு டம்ளர்னால் இப்படி எடுக்கணும் இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் தான் போட்டுருக்கோம் அதனால் இந்த அளவுக்கு எடுத்தால் போதும் இப்போ வந்து இந்த உப்பை போட்டு நல்லா மாவை எப்படி கலக்கணும் இப்படி நல்லா அந்த சோளம் அரிசி உளுந்து எல்லாம் ஒன்றா கலக்கிற அளவு இப்போமே நல்லா கலந்துடணும் அரிசி வந்து ரவையை விட கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க சோளத்தை வந்து நல்லா வலுவன்னு அரைச்சிருந்தேன் ஏன்னா இல்லாட்டினா அதில் ஒரு திப்பி மாதிரி இம்மி மாதிரி மேலே வரும் இல்லைங்களா அது மாதிரி இப்போ தான் எந்த அளவுக்கு அரைக்கணுமோ கரைச்சிடணும் காலையில் வந்து மாவை போட்டு கலக்கக்கூடாது இப்போ கரைச்சிட்டு பார்க்கலாம் இப்போ மாவு கரைச்சாச்சு இப்போ மாவு பாத்திரம் ஃபுல்லாக இருக்குது இன்னும் ரெண்டு பாத்திரமாக மாற்றி வைங்க ஏன்னா அந்த மாவு பொங்கி வர்றதுக்கு எடை விடணும் பக்குவத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு இந்த பக்குவத்தில் கரைச்சி வைக்கணும் ரொம்ப தண்ணியாக கரைச்சி வச்சிடக்கூடாது அப்புறம் இட்லி நல்லா இருக்காது இட்லிக்கு எப்போவுமே கிரைண்டரில் தான் ஆட்டணும் மிக்சியில் அந்த அந்தளவுக்கு இட்லி சாஃப்டாக இருக்காது அது என்னுடைய கருத்து அதுக்கப்புறம் அப்போ தான் மாவு நிறைய வரும் கிரைண்டரில் ஆட்டும் போது மிக்சியில் ஆட்டும் போது கம்மியாக தான் வரும் இப்போ நல்ல மாவு பொங்கட்டும் காலையில் பார்க்கலாம் இட்லி எப்படி ஊற்றுறது அப்படின்னு காலையில் பார்க்கலாம் நைட் ஆட்டி வச்சோம்னிங்கன்னா மாவு எந்த அளவுக்கு பொங்கி இருக்கு பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதை ஃபுட்டு நல்லா கலக்கக்கூடாது இப்படி மெதுவாக பூ மாதிரி கலக்கணும் அவ்வளோதான் அவ்வளோதான் ஏன் இப்படி கலக்கணும்னு சொல்கிறேன்னா உள்ளே வந்து ஏறு அந்த காற்று தான் இட்லியை நல்லா பஞ்சு மாதிரி வைக்கும் மாவு வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது தண்ணியாக இருந்தால் இட்லி சப்பையாகிடும் இப்போ வாங்க இது இட்லி ஊற்றிக்கலாம் இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி அடுப்பில் தண்ணியை காய வச்சுருங்க பாருங்கள் தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும் கொதிச்சதுக்கப்புறம் இட்லியை திருப்பி உள்ளே வச்சிடணும் இப்போ வச்சாச்சு எட்டு டு பத்து நிமிஷத்தில் இட்லி வெந்துடும் அதிக நேரம் இட்லி வந்தாலும் கல் மாதிரி ஆயிரும் நிறைய விதம் இட்லி போட்டிருக்கேன் நீங்கள் போய் அதையும் பாருங்கள் நம்ம சேனலில் இப்போ இட்லி வெந்திரிச்சான்னு பார்க்கலாம் இந்த மாதிரி ஒரு கருவேப்பில குச்சியை இப்படி குத்தி பாருங்கள் மாவு ஒட்டலை அப்போ இட்லி வந்துருச்சு எடுத்துடலாம் ஒரு தட்டில் இட்லி இப்படி கவுழ்த்தி போட்டு லைட்டாக அப்படி தண்ணியை தெளித்து தண்ணியை தெளித்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இட்லி இப்போ வெள்ளை சோளம் இட்லி ரெடி வெள்ளை சோளம் இட்லி ரெடி இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இப்போ தொட முடியலைங்க சுடுது இதுக்கு அருமையான ஒரு சட்னி சாம்பார் வச்சு சாப்பிடுங்க சூப்பராக இருக்கும் வெள்ளை சோள இட்லி ரெடி ஆனால் வந்து நார்மல் இட்லி மாதிரி இது வெள்ளை விளையேர்னு இருக்காது நான் அப்படி போய் சொல்ல விரும்பலை நான் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும் ஆனால் வந்து வெள்ளைச்சோளம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது அதனால் வந்து வாரத்தில் ஒரு நாள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் ஒன்றும் தப்பு இல்லை நம்ம வீட்டில் எல்லோரும் சாப்பிட்லாம் இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள் ஆனால் பனியாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும் வெள்ளை சோளத்தில் இட்லி வந்து வெளியேனு இருக்காது அவ்வளோதான் மற்றபடி டேஸ்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும்